முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் மகர ராசிக்கான புரட்டாசி மாதத்திற்கான முழுமையான மாத பலன்களை நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று செய்து விடுங்கள். மகர ராசிக்காரர்களை, மகர ராசியில் உத்ராடம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை, நீதிக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதமானது மிகவும் நன்மையான மாதமாக இருக்கக்கூடும். உங்கள் நட்சத்திர நாதனால் குடும்பத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். அரசு வழியில் உங்களுக்கு இத்தனை நாட்களாக ஏற்பட்டு கொண்டு இருந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் நேரம் இந்த நேரம். உங்களுடைய வழக்குகள் அனைத்துமே சாதகமாக இருக்கிறது. ராகுவினால் உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வெற்றியை மட்டும் அடைய இருக்கிறீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் உங்களிடம் இருந்த பலவீனம், பயம் அனைத்தும் உங்களை விட்டு ஓடி ஒளிய இருக்கிறது. இத்தனை நாட்களாக இருந்ததை விட உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரப் போகிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய நீண்ட நாட்களாக உள்ள விருப்பங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேற இருக்கிறது. சாதாரண முயற்சி கூட உங்களுக்கு வெற்றியை உண்டாக்க இருக்கிறது. தொழில், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் அதிக அளவில் காணப்படும் மாதமாக இம்மாதம் அமையக்கூடும். உங்களுக்கு செலவை விட வரவு மட்டுமே அதிகரித்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். விஐபிகள் ஆதரவு, உறவினர்களின் ஒத்துழைப்பு செயல்களால் உங்களுக்கு நன்மை ஒன்று கிடைக்க இருக்கிறது. இதுவரையில் இருந்த அனைத்து பாதிப்புகளும் இப்பொழுது இல்லாமல் போக இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. திருமண வயதில் உள்ளவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரன்கள் தேடி வர இருக்கிறது. இத்தனை நாட்களாக நல்ல ஒரு வேலை, அதாவது படித்த படிப்பிற்கான வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டு இருந்திருப்பீர்கள். அதற்கான நல்ல ஒரு பலன் கிடைக்க இருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதியில் புதன் பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருப்பதால் நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் அனைத்தும் முடிவிற்கு உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது.
நீங்கள் நினைத்ததை விரும்பிய இடத்தை உங்களால் வாங்க முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர ஆரம்பிக்க இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்க வேண்டும் என்றால், அதாவது சில நாட்களாகவே உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் அந்த மகிழ்ச்சி வேண்டும், அந்த மகிழ்ச்சி நீடிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் போதும், உங்களுடைய அனைத்து கவலைகளும் கஷ்டங்களும் ஓடிவிடும். மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தெளிந்த மனதுடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக இருக்கக்கூடும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து சங்கடங்களும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்க இருக்கிறது. ராகு, குரு, செவ்வாயின் அனைத்து பார்வை செயல்பாடும் உங்களை உச்சத்தை தொட வைக்க இருக்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ போக போறீங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். அப்படி நீங்கள் எதை நினைத்து கொண்டு இருக்கிறீர்களோ அதை அனைத்தும் நிறைவேறும் மாதமாக இம்மாதம் அமையக்கூடும். நீங்கள் இத்தனை நாட்களாக ஒதுக்கி வைத்திருந்த வேலைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கிறது. உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். தொழிலில் நீங்கள் சுய தொழில் செய்தாலும் சரி, ஏதாவது ஒரு தொழில் செய்யும் பொழுது அதில் போட்டி, பொறாமை, ஏதாவது ஒரு பிரச்சனை, மறைமுக தொல்லை அனைத்தும் உங்களை விட்டு நீங்க இருக்கிறது. உங்களுக்கு எதிராக ரொம்ப நாட்களாகவே இவன் என்னடா இவ்வளோ நல்லா இருக்கானே, நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்களை எதிரியாக செயல்பட்டவர்களோட பலங்கள், அதாவது இத்தனை நாட்களாக உங்களை எப்படியோ ஏதோ பண்ணி கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இனிமே அவங்களால உங்களை ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நீண்ட நாட்களாகவே இழுபறியான இருந்த வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் அனைத்தும் கையில் வந்து சேரும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வாங்க முடியாமல் தவித்து கொண்ட இருந்த இடத்தை கூட நீங்கள் அதை வாங்கி அந்த இடத்திற்கு நீங்கள் குடிபுகர போகிறீர்கள். அப்படி ஒரு அம்சமான யோகமான மாதமாக மகர ராசிக்காரர்களே உங்களுக்கு அமைய இருக்கிறது. முடங்கி கிடந்த தொழில் இப்பொழுது மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிக அளவில் உயர உள்ளது. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகப் போகிறது. குழந்தைகளுடைய நிலையில் முன்னேற்றம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலர் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகிவிட்டு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருப்பீர்கள். அவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன்கள் தேடி வர இருக்கிறது. காவல், இராணுவம், விவசாயம், மருத்துவம், கெமிக்கல் போன்ற துறைகளில் பணிபுரிந்து வருவோரின் நிலையானது உயர இருக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரித்து காணப்படும். அரசு வழியில் நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இத்தனை நாட்களாக இருந்த கசப்பான அனுபவம் எல்லாமே நீங்கி இனிமேல் இனிமையாக வாழப்போகிறீர்கள். உறவுகள் உங்களை தேடி வரும். தெய்வ அருளும் பெரியோரின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். மகர ராசியில் அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது எதிர்பார்த்த அனைத்தும் நிறைவேறும் மாதமாக இருக்கக்கூடும். நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு செயலை நீங்கள் செய்து கொண்டே இருந்திருப்பீர்கள். அதாவது முயற்சிகள் அனைத்தும் செய்து கொண்டே இருந்திருப்பீர்கள். ஆனால் அது நிறைவேறாமல் இருந்திருக்கும். சற்று, அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் அது அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர இருக்கிறது இந்த மாதத்தில். உங்களுடைய உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் முடிவில் உங்களுக்கு முடிவுக்கு வந்துவிடும். இழுபறியாக இருந்த அனைத்து வழக்குகளும் உங்களுக்கு முடிவுக்கு வரும் மாதமாக அமையக்கூடும். சமூகத்தில், அதாவது மற்றவர்களால் உங்களுக்கு மதிக்கக்கூடிய நிலையானது உண்டாக இருக்கிறது. குரு பகவானின் பார்வையால் உங்கள் செல்வாக்கு அனைத்தும் வெளிப்படும். தெய்வ அருளும் பெரியவர்கள் துணையும் உங்களை முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வந்து கையில் சேரும். புதிய வீடு வாங்குவதற்கான யோகம் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் நீங்கள் யோசிக்காமல் இந்த மாதத்தில் புதிய வீடு வாங்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டு இருந்தால் அது இந்த மாதத்தில் உங்களுக்கு கைகூடும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருபவர்களுக்கு ஏற்பட்ட அனைத்து தடைகளும் விலக ஆரம்பிக்கும். சகோதரர்கள் வழியில் நல்ல ஒரு நன்மை உண்டாக இருக்கிறது. ராகுவினால் நீங்கள் செயல்படும் வேலை ஒவ்வொன்றும் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்க இருக்கிறது. பிள்ளைகள் வழியில் பெருமைப்படக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைவதற்கான நீண்ட ஒரு பலன்கள் இருக்கிறது. திருமண வயதினருக்கு வரன்கள் வந்து வீடு தேடி வர இருக்கிறது.
மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த அனைத்து தடைகளும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். புதன் பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு இத்தனை நாட்களாக இருந்ததை விட உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்போரின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆகக்கூடிய மாதமாக இம்மாதம் அமையக்கூடும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இத்தனை நாட்களாக இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள ராசி பலன்களை, அதாவது மாதத்திற்குரிய பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.